யாழில் நிறுவப்பட்டுள்ள கடவுச்சீட்டு அலுவலகம் ஆளுங்கட்சி எம்பி உறுதி. வாகன இறக்குமதிக்கான புதிய வரி வெளியாகவுள்ள நிதியமைச்சின் முக்கிய அறிக்கை. இருவர் நாட்டை விட்டு தப்பியோட்டம். கொழும்பில் கொடூரமாக மகனை தாக்கிய தந்தையின் வெறிச் செயல். வைத்தியசாலைக்குள் சுத்தியலுடன் அத்துமீறி நுழைந்த இருவர் போலீசாரினால் கைது. யாழில் பெண்ணை தகாத உறவுக்கு அழைத்த போலீஸ் உத்தியோகத்தர் நையப்புடைப்பு. கோட்டபாயவின் இயற்கை விவசாய மோசடி அனுர அரசின் அதிரடி நடவடிக்கை. விடுதியில் உயிரை மாய்த்த குடும்பஸ்தர். யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை உருவாக்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், நாடு பொருளாதார ரீதியில் பின்னடைவை எதிர்நோக்கியுள்ள நிலையில் அதிகமானோர் வெளிநாடு செல்ல முயற்சிப்பதால் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இன ஐக்கியத்துடன் கூடிய புதிய கடவுச்சீட்டு ஒன்றை உருவாக்கி வெளியிட்டுள்ளோம். கடவுச்சீட்டை இலவாக பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். வெகு விரைவில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும். மக்கள் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பிற்கு செல்வதற்கு அதிக பணம் செலவழிப்பதுடன் சில முகவர்களால் ஏமாற்றப்படுகின்றனர் என தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வரி கொள்கை தொடர்பில் நிதியமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் இதுவரை இறக்குமதி செய்யப்படும் திகதி மற்றும் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட வாகனங்களின் வகைகள் மாத்திரமே அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களின் இரண்டு முக்கிய தலைவர்கள் நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரபல போதைப்பொருள் வர்த்தகரான குடு சலிந்து மற்றும் பாதாள உலக குழு தலைவர் பொடிலேசி ஆகியோர் இவ்வாறு நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இருவரும் அண்மையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இருவரும் கடல் மார்க்கமாக நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குடுசலிந்து ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிறு குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாக வேண்டும் என பாணாந்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. எனினும் குறித்த பிணை நிபந்தனையை குடுசலிந்து நிறைவேற்ற தவறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் குடுசலிந்துவின் இல்லத்தில் பாரிய விருந்துபசாரம் நடத்தப்பட்டுள்ளதாகவும் இதில் பாதாள உலக குழு உறுப்பினர்கள், போதைப்பொருள் வர்த்தகர்கள் பங்கேற்றிருந்தனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பொடிலேசி என்ற பாதாள உலக குழு தலைவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என பாதுகாப்பு தரப்பினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொழும்பில் கூரிய ஆயுதத்தால் மகனை குத்தி காயப்படுத்திய தந்தை கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். போதைக்கு அடிமையான தந்தையால் மகன் தாக்கப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது எதிர்வரும் ஜனவரி முதலாம் திகதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க உத்தரவிட்டுள்ளார். மாளிகவத்த பகுதியைச் சேர்ந்த அப்துல் அசீஸ் மொஹமட் என்பவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னதாக போதைப்பொருள் பாவனை காரணமாக புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பப்பட்ட சந்தேக நபர் உரிய புனர்வாழ்வு நடவடிக்கையின் பின்னர் வீடு திரும்பிய நிலையில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் மகன் மாளிகவத்தை ஜும்மா வீதி பகுதியில் மரக்கறி விற்பனை செய்யும் வியாபாரி என தெரியவந்துள்ளது. சந்தேக நபரான தந்தை கடந்த இருபத்தி ஓராம் திகதி அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் மரக்கறி வியாபார நிலையத்திற்கு சென்றபோது மகனை கத்தி போன்ற கூர்மையான ஆயுதத்தால் குத்தியுள்ளார். படுகாயமடைந்த மகன் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதால் அவரிடம் வாக்குமூலம் பெற முடியாது என போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். வைத்திய பணிப்பாளரின் உரிய அனுமதியின்றி வைத்தியசாலையில் அத்துமீறி உட்பிரவேசித்த இருவரை கல்முனை தலைமையக போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலை வளாகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வைத்தியசாலையில் இருவர் அனுமதியின்றி உட்பிரவேசித்ததாக அங்கு பாதுகாப்பு பணிக்கு பொறுப்பான அதிகாரியினால் கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்தில் திங்கட்கிழமை மாலை முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாட்டிற்கமைய இருவரையும் கைது செய்த கல்முனை தலைமையக போலீசார் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் கைதானவர்கள் கல்முனை மாநகரில் உள்ள பிரபல ஆடையகம் ஒன்றின் பணியாளர்கள் என்பதுடன் வைத்தியசாலை பணிப்பாளரின் முன் அனுமதியின்றி சுத்தியலுடன் வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து வைத்தியசாலையில் சந்தேகத்துக்கிடமாக நடமாடி முரண்பாடான கருத்துக்களை வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்களிடம் தெரிவித்துள்ளதாக விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. எனினும் கைதானவர்கள் வழமை போன்று தாங்கள் புதிய ஆண்டிற்கான நாட்காட்டி அரசு தனியார் திணைக்களங்களுக்கு கொழுவி அடிப்பதாக சென்றதாகவும் அதன்போது இவ்வாறான நிலைமை ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் அவ்வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் குணசிங்கம் சுகுணன் உள்ளக விசாரணை ஒன்றினை மேற்கொண்டுள்ளதுடன் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சர் D H D M L புத்திகவின் வழிகாட்டலில் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் ரம்ஷீன் பகீர் தலைமையில் மேலதிக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பெண்ணொருவரை மதுபோதையில் பாலியல் உறவுக்கு அழைத்தமையினால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள இளைஞர்களால் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் நையப்புடைக்கப்பட்டு காங்கேசன்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காங்கேசன்துறை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர் ஒருவர் இன்று காலை மாவட்டபுரம் தையலகத்தில் தைப்பதற்கு கொடுத்த சீருடையை எடுப்பதற்கு மதுபோதையில் சென்றுள்ளார். இதன்போது தையலகத்தில் பணிபுரியும் பெண்களுடன் தன்னுடன் பாலியல் உறவுக்கு வருமாறு போலீஸ் நிலைய உத்தியோகத்தர் வற்புறுத்தியுள்ளார். தொடர்ந்து கடைக்கு வந்த இரு யுவதிகளிடமும் தன்னுடன் பாலியல் உறவுக்கு வருமாறு கொச்சை தமிழில் கேட்டுள்ளார். அதனால் ஆத்திரமடைந்த பெண் தனது கணவருக்கு தொலைபேசியில் தெரிவித்த நிலையில் மாவத்தபுரம் கந்தசுவாமி கோயில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் நையப்புடைக்கப்பட்டு பொதுமக்களால் முச்சக்கர வண்டி மூலம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளார். இந்த நிலையில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறித்த பெண்ணை விசாரிக்க முற்பட்ட போது தன்னிடம் கார் உள்ளதாகவும் நீங்கள் அழகாக உள்ளீர்கள், என்னுடன் பாலியல் இச்சைக்கு வருகிறாயா என கேட்டு மதுபோதையில் கலகம் செய்ததாக அப்பெண் தெரிவித்துள்ளார். இதேவேளை பெண்ணின் உறவினர் தன்னிடம் காணொலியும் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மதுபோதையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் குறித்த பெண்ணின் கணவன் மீது போலீஸ் நிலையத்தில் வைத்து தாக்குதல் நடாத்தியுள்ளார். உடனடியாக போலீசார் குறித்த உத்தியோகத்தரை தடுத்து நிறுத்திய நிலையில் பொறுப்பதிகாரி தனது அறையினுள் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து சமரசம் செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். அதனை அடுத்து குறித்த விடயம் மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டு பாராபட்சமற்ற விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு யாழ் பிராந்திய மனித உரிமை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது இது குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச காலத்தில் சீனாவிலிருந்து உயிருரம் இறக்குமதி மற்றும் இயற்கை விவசாயத்தை அறிமுகப்படுத்தியதில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணைகளை நடாத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசாயன விவசாயத்திற்கு கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் விதித்த தடையால் விவசாயத்துறையில் ஏற்பட்ட நெருக்கடியின் மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீனாவின் குயிங்டோ சீவின் பயோடெக் குரூப் எல்டிடி நிறுவனத்திடமிருந்து இலங்கை கரிம உரத்தை கொள்வனவு செய்தது. இருப்பினும் கையிருப்பின் மாதிரிகள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களால் மாசுபட்டதாக கண்டறியப்பட்டதை காரணம் காட்டி அரச நிறுவனங்கள் அதை ஏற்க மறுத்துவிட்டன. எனினும் சீன நிறுவனம் இந்த குற்றச்சாட்டை மறுத்தது. குறித்த கரிம உரத்தை மீண்டும் தமது நாட்டுக்கு எடுத்துச் சென்றதுடன் உரத்தொகுதிக்கான கொடுப்பனவையும் கோரியது. இதன்போது குறித்த விவகாரம் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் வணிக ரீதியான சர்ச்சைக்கும் ராஜதந்திர சர்ச்சைக்கும் வழிவகுத்தது. இந்த சர்ச்சையை தவிர்க்கும் வகையில் அரசாங்கம் ஆறு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை சீன நிறுவனத்திற்கு செலுத்தியது. இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்த கணக்காய்வாளர் நாயகம் தனது அறிக்கையில் இந்த கொடுக்கல் வாங்கலில் விவசாய அமைச்சு, விவசாய ராஜாங்க அமைச்சு, கொழும்பு கொமர்ஷல் பெர்சைட்ஸ் லிமிடெட் மற்றும் சிலோன் பெர்ஸ்லெட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் தமது கடமைகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாக தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக குறித்த கொடுக்கல் வாங்கல் குறித்து நிச்சயம் விசாரணை நடாத்தப்படும் என்று பிரதி விவசாய மற்றும் கால்நடை அமைச்சர் நாமல் கருணாரத்ன ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோல்வியடைந்த இயற்கை விவசாய திட்டத்திற்கு அப்போதைய அரசாங்கம் அறுபது பில்லியன் ரூபாய்களை செலவழித்தது என்றும் அவர் கூறியுள்ளார். அப்போதைய அரசாங்கம் ரசாயன விவசாயத்தை தடை செய்து இயற்கை விவசாயத்தை நாடியதன் காரணமாக பயிர் விளைச்சல் குறைந்து இறுதியில் விவசாயிகளிடையே அமைதியின்மையை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கல்முனை ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள விடுதி அறை மலசல கூடத்தில் உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் சடலம் ஒன்று நேற்றைய தினம் மீட்கப்பட்டிருந்தது. சம்பவத்தில் அப்பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் பணியாற்றி வந்த நீலாவணை இரண்டு செல்லத்துரை வீதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயது நபரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனை மற்றும் மரண விசாரணைகளின் பின்னர் திங்கட்கிழமை மாலை உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவரது மரணத்திற்கான காரணம் வெளியாகவில்லை.